நா. முத்துக்குமார் உயில் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு கவிதை எழுதினார். மகன் அவர் மகனுக்கு எழுதுறார் உயில். ஒரு கவிஞர் வந்து கவிதையை தானே உயிலாக கொடுக்க முடியும். அவர் எழுதுறார், மகனே, எனக்கு மகன் பிறந்த பிறகுதான் என் தந்தையின் பாசத்தை நான் புரிந்து கொண்டேன். உனக்கு ஒரு மகன் பிறந்த பிறகுதான் என்னுடைய பாசத்தை நீ புரிந்து கொள்வாய். இதுதான் என் உயில் அப்படின்னு எழுதினார். உண்மையில அப்பா இருக்கிற வரைக்கும் அவருடைய பாசத்தை, அவருடைய அன்பை நாம் யாராலும் தெரிந்து கொள்ளவே முடியாது. 2019 கோயம்புத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அங்கே தீண்டாமை சுவர்னு ரொம்ப வருஷமாக இந்த சாதாரண ஜாதிகளுக்கும் பெரிய ஜாதிகளுக்கும் நடுவில் ஒரு பெரிய சுவர் போட்டாங்க. நீங்கள் எங்கள் கூட சேரக்கூடாது, எங்கள் கூட ஒட்டக்கூடாதுன்னு எப்பயோ போட்டு வச்ச ஒரு சுவர். அந்த சுவர் ஒரு நாள் திடீர்னு நைட்டு 12 மணிக்கு இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த பக்கமாக விழுந்து அந்த எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு 17-18 பேர் இறந்து போயிட்டாங்க. அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பிள்ளைகள் இறந்துட்டாங்க. ஒரு பொண்ணு 9ஆம் வகுப்பு படிக்கிறா, 6ஆம் வகுப்பு படிக்கிற தம்பி, 2 பேருமே இறந்துட்டாங்க. அவங்க 2 பேருக்கு ஏற்கனவே அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். செல்வராஜ்னு ஒரு கூலி தொழிலாளி அந்த அப்பா. அவர் விஷயம் கேள்விப்பட்டு காலையில் பதறி அடித்து ஓடி வர்றார். இருந்த 2 பிள்ளைங்களும் இறந்து போயிடுச்சு. தர்மாஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. போனால் அந்த ஊரே அந்த இதெல்லாம் நிற்கிறாங்க. எல்லாம் அவங்கவுங்க சொந்த பந்தங்களை இழந்துட்டு ஒரு பிள்ளைய பார்க்க ஓடுறார். சொந்தக்காரங்க கையை பிடிச்சி சொல்கிறாங்க, அந்த பாரு செல்வராஜ், 2 பிள்ளைகளும் இறந்துருச்சு. ஆனால் டாக்டருக்கு என்ன சொல்கிறாங்க, 2 பிள்ளைகள் கண்ணும் நல்லா இருக்குது, அந்த கண் தானம் பண்ணிருன்னு சொல்லுவாங்க, நீ ஒத்துக்கிடாத, ஏற்கனவே நமக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குது, இவங்க அந்த கண்ணை எடுத்துகிட்டு போய் விற்றுருவாங்க, அதனால் நீ ஒத்துக்கிடாத, கையெழுத்து போடாத, பிள்ளைங்களுடைய உடம்பை கொண்டு வா, நம்ம இடுகாட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இந்த அப்பா அப்படியே அழுதுகிட்டே உள்ளே போகிறார். இருக்கிற 2 பிள்ளைங்களையும் இழந்தாச்சு. இப்போ அந்த டாக்டருக்கு சொல்கிறாங்க, சார் உங்கள் 2 பிள்ளைங்களும் துரதிர்ஷ்டமாக இழந்துட்டாங்க, ஆனால் அவங்க கண்கள் வந்து நல்லா தான் சார் இருக்குது, நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு 4 பேருக்கு கண் பார்வை கொடுக்கலாம், உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறோம். ஒரு கணம் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். சொந்தக்காரங்களாம் திட்டுறாங்க, ஏண்டா நாம் ஏண்டா செய்யணும், நம்மளே இந்த உலகம் மதிக்குதா, நம்மளை யாராவது மனுஷனாவது நினைக்கிறாங்களா, நாம் ஏன்டா அப்படி கண் தானம் செய்யணும், இறந்த பிள்ளைங்க கண்ணை நீ ஏன் தானம் செஞ்சேன்னு எல்லாம் திட்டுறாங்க. இந்த செல்வராஜுங்கிற படிக்காத அந்த கூலி தொழிலாளி, 2 பிள்ளைகளையும் இழந்த அந்த அப்பா அந்த இடத்துல சொன்னான், பிள்ளைகளுடைய கண்ணை தானம் பண்ணிட்டேன், எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்களுக்கு கண்ணை யாருக்காவது கொடுப்பாங்கல்ல, அந்த கண்ணு பொருத்தப்பட்டவங்க எங்கேயாவது என்னைய பார்க்கும்போது அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல, நம்ம அப்பா அந்த போகிறேன் அப்படின்னு அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல, அதுக்காகத்தான் நான் கண் தானம் பண்ணேன் அப்படின்னு இருக்கிறார். இதாங்க அப்பா. தன் மனசின் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு வழியில் வெளிச்சம் கொடுக்க தயாராக இருக்கிறவர் தான் உண்மையான ஒரு அப்பா. ஒரு சிறுகதை படித்த இதோடு நிறைவு செய்கிறேன். ஒரு அப்பாவுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு அப்பாவுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணமாகி பம்பாய்க்கு அனுப்பிட்டாங்க. 2 பசங்களும் கிராமத்தில் தான் இருக்கிறாங்க. கல்யாணம் முடித்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து ஓஞ்சி போயிட்டார். ஓஞ்சி கட்டிலில் கீரை தண்டாக கிடக்கிறார், சாக கிடக்கிறார். நம்ம ஊரில் இறுதி நேரத்தில் இருக்கிற அப்பாவுக்கு என்ன செய்வோம், பால் ஊட்டுவாங்கல்ல, இந்த பசங்க பேரம்பேத்தியெல்லாம் பால் ஊத்துறாங்க. அவருக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு உயிர். நண்பர் சொல்கிறார், என்ன ஒரு மாதமாக அப்படியே இருக்குது, என்ன தான் செய்ய போகிறீங்க? அதான் என்ன செய்யன்னு தெரியல, நீங்கள் தான் ஒரு ஐடியா சொல்லுங்கள். அவங்க அப்பாவோட நண்பர் சொல்கிறார், உங்கள் அப்பாவுக்கு திருநெல்வேலி அல்வானா ரொம்ப பிடிக்கும்டா, அதை வாங்கி கரைச்சி ஊற்றுங்க, போய் சேர்ந்துருவார். சரின்னு ஒருத்தனை உடனே திருநெல்வேலிக்கு அனுப்பி அல்வாவை வாங்கி கரைச்சி ஊற்றிருக்காங்க. அவர் அப்படியே சாப்பிட்டுட்டு படுத்தே இருந்துக்கிறார். நாங்கள் அல்வா சாப்பிட்டும் போக மாட்டேங்கிறார். உங்கள் அப்பாவுக்கு தங்கம்னா ரொம்ப பிடிக்கும்டா, பிரேஸ்லெட் போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார், கடைசி வரைக்கும் நடக்கல. தங்கத்தை உரசி ஊற்றுங்க போய் சேர்ந்துருவார் அப்படின்னு இருக்காங்க. தங்கத்தை உரசி ஒரு சங்கில் ஊற்றிருக்காங்க. அப்படியும் அவர் வாட்டுக்கு ஏப்ப விட்டுட்டு உட்காந்துட்டே இருந்திருக்கிறார். அப்புறம் அப்பயும் போக மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு, உங்கள் அப்பாவுக்கு மண்ணு மேலே ரொம்ப ஆசைடா, மண்ணை கரைச்சி ஊற்றுங்க அப்படின்னு இருக்காங்க. மண்ணையும் கரைச்சி ஊற்றிருக்காங்க. அப்பயும் அந்த மனுஷன் போல அவர் வாட்டுக்கு அப்படியே முழிச்சுக்கிட்டே கிடந்திருக்கிறார். உயிர் அப்படியே வானத்துக்கு பூமிக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு, போகவும் மாட்டேங்கிறார், இருக்கவும் மாட்டேங்கிறார். சொந்த பந்தம்லாம் வந்துக்கிட்டும் போய்கிட்டுமா இருக்கு. எத்தனை நாள் தான் லீவ் ஓட்டு வர போக, என்னதான் சொல்றீங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு கிழவி சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டு கிழவி, நீங்கள்லாம் உருப்படுவீங்களாடா, அதையும் இதையுமா கரைச்சி ஊத்துறீங்களேடா, அந்த ஜீவன் யாருக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு? ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்து மும்பைக்கு அனுப்புனீங்கல்ல, சொத்தை பிரிக்கும் போது எனக்கு ஒரு செயின் கொடுங்கன்னு தானே அந்த பிள்ளை வந்து கேட்டது. தரமாட்டேன்னு எல்லாரும் திட்டி விரட்டி விட்டீங்க. அவ இனிமேல் உங்கள் ஊருக்கே வரமாட்டேன், உங்கள் வீட்டுக்கே வரமாட்டேன்னு மண்ணை தூத்திட்டு போனால்ல, அவளை வர சொல்லுங்கடா, அந்த பெத்த மகளை பார்க்கறதுக்கு அந்த உசுறு ஏங்கிக்கிட்டு இருக்கு, அவளை வர சொல்லுங்கடான்னு அந்த பாட்டி சொன்ன உடனே அவளுக்கு தந்தி அடிக்கிறாங்க. அவள் மும்பையிலேருந்து மதுரைக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்து, அங்கேருந்து காரை பிடிச்சி கிராமத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஓடி வர்றா. அப்பா அப்படியே படுத்த படுக்கையாக கிடக்கிறார். அந்த பிள்ளை அப்படியே நினச்சி பார்க்குது, ஒரு 30-40 வருஷம் முன்னாடி இந்த உடம்பு எப்படி இருக்கும், கரலா கட்ட மாதிரி அப்படி நடந்து வந்தாருன்னா அப்படியே தேர் நடந்து வர்ற மாதிரி இருக்குமே, அப்பா கையை பிடிச்சிட்டு நம்ம தொங்குவோமே, அப்படியே சுற்றி சுற்றி உட்காரும் போது தூக்கி கொஞ்சுவாரே அப்படின்னு அந்த பிள்ளையுடைய நினைவுகள் எல்லாம் அப்பாவின் பழைய காலத்தை நினைத்து கொண்டே இருக்கிறது. அப்பா கையை பிடிக்கிற அந்த பொண்ணு. அப்பா அப்படியே கண்ணு முழிச்சு மகளை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருடைய நினைவு ஓடுது. அவ பிறந்த உடனே கையில ஏந்தி கொண்ட அந்த கணங்கள், பட்டுப்பாவோட சட்டை போட்டு அப்படியே சுத்தி பொஃப்புன்னு உட்காரும் போது இவர் பார்த்த அந்த சந்தோஷம், அவ ஏஜ் அட்டன் பண்ண அன்னைக்கு தாவணி பாவாடை சட்டை போட்டு அப்பா அப்படின்னு வெக்கமா பார்த்து சிரித்தது, அவ கல்யாணத்தை அன்னைக்கு அழுது கொண்டே போனது எல்லாம் நினைவில் வருகிறது. அந்த பெண் பிள்ளையுடைய கையை தன் உள்ளங்கையில் பொத்தி கொண்டு ஒரு சொட்டு கண்ணீர் விடுகிறார் அந்த அப்பா. அடுத்த கணம் அவளுடைய உயிர் ஆன்மாவிலிருந்து பிரிந்து விண்ணை நோக்கி போகிறது. இப்படி ஒரு கதை நான் படித்தேன். எந்த ஒரு அப்பாவுக்கும் கடைசி ஆசை என்னவாக இருக்கும் தெரியுமா? தான் பெற்ற பிள்ளைகள் தன் பக்கத்தில் அன்போடு நின்று தன் உள்ளங்கையை பற்றி கொண்டு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்பா என்கின்ற ஒரு ஆதர்ச நம்பிக்கை மட்டும்தான் உங்கள் தகப்பன் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறான் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் இனிய பெரியவர்களே, நம்ம சின்ன வயசுல தேவதை கதைகள் படித்திருப்போம் இல்லையா? தேவதை கதைகள் படித்திருப்போம். ஒருவேளை அந்த தேவதை ஆணாக இருந்தால் அது நம்ம அப்பாவாகத்தான் இருக்கும். அவர் ஒரு ஆண் தேவதை.
அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்னு ஒரு கதை நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த அலாவுதீன் எங்க இருக்கிறான்னு தெரியாது. ஆனா அந்த அற்புத விளக்கு எல்லார் வீட்டிலும் அப்பா என்கின்ற பெயரில் தன்னை இருட்டில் ஆழ்த்தி கொண்டு, தன்னை உருக்கி கொண்டு நம் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருக்கிறது. நம் அப்பா தான் அந்த அற்புத விளக்கு. என் இனிய நண்பர்களே, கடவுளை இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, கடவுளை யாரும் இதுவரைக்கும் தொட்டது இல்லை. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். கடவுளை நீங்கள் தொட்டு பார்க்க ஆசைப்பட்டால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்க அப்பாவின் கைகளை தொட்டு பாருங்கள். அவர்தான் கடவுள். கடவுள் அப்படித்தான் இருப்பார். உங்கள் அத்துணை பேருக்கும் உலக தந்தையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.